ஸ்ரீ குருபியோ நமஹா. என் பெயர் ஆசா பவானி. நான் ஒன்பதாம் வகுப்பு ஊ பிரிவில் பயிலும் மாணவி. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி அவரை பற்றி சில வரிகள் பேச வந்துள்ளேன். இந்திய மக்களால் நேதாஜி என்று அழைக்கப்படும் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழு ஜனவரி இருபத்தி மூன்று அன்று வங்காள மாகாணம் கட்டாக் என்ற இடத்தில் பிறந்தார். இவருடைய தந்தையின் குடும்பம் இருபத்தி ஏழு தலைமுறைகளாக வங்க மன்னர்களின் படைத்தலைவர்களாகவும் நிதி மற்றும் போர் அமைச்சர்களாகவும் பணியாற்றி வந்த பெருமை மிக்க மரபு வழியை உடையது. தன் உயர்கல்வியை கொல்கத்தா ரேவன்ஷா கல்லூரியில் தொடங்கிய இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் நடைபெற்ற தேர்வில் கொல்கத்தா பல்கலைக்கழகத்தில் இரண்டாவது மாணவராக தேறினார். இவர் விவேகானந்தர் போன்ற ஆன்மீக பெரியோர்களின் பால் ஈடுபாடுடையவராகவும் அவர்களின் அறிவுரைகளை படித்து வருபவராகவும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் லண்டனின் இந்திய மக்கள் சேவை படிப்புக்கான நுழைவுத் தேர்வில் பங்கேற்ற இவர் இந்தியாவிலேயே நான்காவது இடத்தில் தேர்ச்சி பெற்றிருந்தார். ஆனால் தம் நாட்டை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் ஆங்கிலேயரிடம் வேலை செய்யக்கூடாது என கருதி தான் முயற்சியுடன் படித்து பெற்ற தனது பதவியை துறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னில் சுதந்திர இந்திய மையம் என்ற அமைப்பை தொடங்கி ஆசாத் ஹிந்த் என்ற வானொலி சேவையையும் உருவாக்கி விடுதலை தாகத்தை மக்களிடம் உருவாக்கினார். இறைவன் நமக்கு செல்வத்தை கொடுக்கவில்லை என்று கவலைப்படாதீர்கள். நமக்கு உயிர் என்னும் பெரிய செல்வத்தை கொடுத்திருக்கிறார். அதை கொண்டு எதையும் சாதிக்க முடியும் என்றார். நாமும் இவ்வரிகளை மனதில் கொண்டு எதையும் சாதிக்க முனைவோம். நன்றி.